ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம அப்பா வந்து ரொம்ப முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, தவறு செய்தால் அவங்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும், அதை பற்றி பாபா வந்து சொல்கிறாங்க. இனிமையான குழந்தைகளே, நீங்கள் வந்து இப்போது ரொம்ப ஆர்வத்துடன் இந்த முரளியை வந்து கேட்கணும். முரளி கேட்கும் போது என்ன சொல்கிறாருன்னா, பாபா வந்து ரொம்ப ஆர்வத்துடன் நீங்கள் வந்து அப்பாவை நினைவு பண்ணணும். நினைவு பண்ணுறதுனால தான் நமக்கு முழு உலகத்துக்கும் எஜமானர்களாக மாறுவோம். அப்போது முழு உலகத்துக்குமே, இப்போது எல்லைக்குட்பட்ட விஷயங்கள் கிடையாது, இந்த முழு உலகம், இந்த பிரபஞ்சம் எல்லாத்துக்குமே, இயற்கை தத்துவங்கள் எல்லாத்துக்குமே எஜமானர் ஆகணும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஆனால் இந்த உலகத்தில் வந்து ரொம்ப கடுமையாக உழைக்கிறாங்க, என்னென்னமோ பண்ணுறாங்க. ஆனால் ரொம்ப ரொம்ப சிம்பிளான விஷயம் பாபா சொல்கிறாங்க, அப்பாவை நல்லா ஆர்வத்துடன் நினைக்கணும். அது அப்பா சொல்லிட்டாரே அப்படின்றதுக்காகலாம் இல்லை, அந்த இன்ட்ரெஸ்ட் வேணும் நமக்கே. இந்த செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்டோட நம்ம வந்து ரொம்ப சிம்பிளான விஷயம் தானே, ரொம்ப சகஜமான ஒரு யோகா இது. ஆத்மானு உணர்ந்து நம்ம அப்பாவை நினைவு பண்ணாலே முழு உலகத்துக்கும் எஜமானர் ஆக முடியுமா அப்படின்னு ரொம்ப ஆர்வமாக நம்ம நினைவு பண்ணணும். பாபா சொல்கிறாங்க, அதற்கு வந்து உங்கள் புத்தி வந்து ஓப்பன் ஆகணும். ஏன்னா புத்தி மூலியமாக தான் மனசு, புத்தி, ஆனால் மெயினாக வந்து புத்தி மூலியமாக தான் நம்ம அப்பாவை பார்க்க முடியும். அந்த புத்தி என்ற கதவு திறக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? அதுக்கு பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து படிப்பில் ரொம்ப ரொம்ப கவனம் கொடுக்கணும். தினமும் படிக்கணும். எப்படியாவது சென்டருக்கு வந்து ஞானத்தை கேட்கணும். இல்லை யார்கிட்டையாவது வாங்கியாவது படிக்கணும். நல்லா முரளியை வந்து படிக்கிறதுல ரொம்ப கவனம் கொடுக்கணும். இந்த சாக்கு ஏதாச்சும் சாக்கு பூக்கு சொல்கிறதுலாம் வந்து தேவையே கிடையாது, வேண்டாம். தினமும் நீங்கள் வந்து படித்தே ஆகணும், கேட்கணும், நல்லா ஆழமாக வந்து கேட்கணும். பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, நீங்கள் வந்து சாலி கிராமம், பாபா வந்து லிங்கம், பெரிய லிங்கமாக இருக்காருன்னா குட்டி குட்டி லிங்கம் வந்து பக்கத்தில் இருக்கும். அது எல்லாமே வேறு யாரும் இல்லை, நம்ம தான். ஆனால் அது ஒரு நினைவு சின்னம்தான். உண்மையாகவே நம்ம வந்து அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. அது பரந்தாமத்தில் நம்ம வந்து பாபாவுக்கு அருகாமையில் பக்கத்தில் சின்ன சின்னதாக யாரெல்லாம் இருக்காங்களோ, சின்ன சின்னதாக இல்லை, எல்லாருமே ஈக்குவல் சைஸ் தான். ஆனால் அந்த சக்தி, அந்த தூய்மையோட சக்தி எல்லாத்துலேயும் கடலாக பாபா இருக்கிறனால அவருக்கு பெரிய லிங்கமாக காமிச்சிட்டாங்க.
நமக்கு வந்து சின்ன சின்ன லிங்கமாக காமிக்கிறாங்க. ஆனால் பக்கத்துலேயே நம்ம இருக்கிறோன்னா நம்மளும் அவருக்கு கிட்ட நெருங்கிட்டோம் தான் அர்த்தம். எப்பயுமே நம்ம வந்து பகவான் முழுமையாக அவர் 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 தான், நம்ம நம்ம தான். ஸோ அதை நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். நம்ம நம்மக்கிட்ட தான் வந்து அப்பா வந்திருக்காரு, இந்த ஞானத்தை சொல்கிறதுக்காக வந்திருக்காரு. கல்பத்தில் ஒரே ஒரு முறை தான் வராரு, இந்த ஒரு முறை தான். அதுவும் இன்றைக்கி நம்ம படிக்கிறோன்னா இன்றைக்கி நம்ம ரொம்ப பாக்கியசாலி, இறைவன் கிட்டேருந்தே இந்த படிப்பை வந்து படிச்சிட்ருக்கோம். அப்போது நம்ம எவ்வளோ ஆர்வத்தோடு நம்ம படிக்கணும். இறைவனே எல்லோரும் தேடிக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப மனசை போட்டு உடச்சிக்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து ரொம்ப சுலபமாக நம்ம வீட்டுக்கு வெளியிலே வந்து நமக்காக காத்துட்டு நம்மளை கூட்டிகிட்டு போய் படிக்கவும் வைக்கிறாரு. அப்போது நம்ம எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக நம்ம இந்த ஞானத்தை வந்து படிக்கணும். அதில் பாபா வந்து இந்த இந்த உலகத்துக்கான விஷயத்த சொல்லி கொடுக்கறதே கிடையாது. இது எல்லாமே புது புதுமையான ஒரு விஷயம். புது உலகம் வரப்போகுது. அப்போது நம்ம இந்த கண்ணால் பார்க்குறது எல்லாமே ஸ்வாஹா ஆகிடும். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, இங்கே தடைகள் வந்து நிறைய ஏற்படும். இந்த ஞானம் என்பது ஒரு யக்கியம் குண்டம் மாதிரி, நெருப்பு ஜுவாலை இங்கே வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்குது. எல்லா உலகம் ஃபுல்லாக வந்து நம்ம அதாவது ஆத்மா என்ற தீபம் வந்து எரிஞ்சிகிட்டு இருக்கு. இதனால் வந்து முழு உலகமும் இப்போ வந்து ஸ்வாஹா ஆகிடும். அப்போது முழு உலகமும் இப்போ எரிஞ்சு சாம்பலாகிறதுக்கு கொஞ்சம் செகண்ட்ஸ் தான் இருக்குன்னா, அது மேலே போய் ஆசை வச்சு அது மேலே அப்புறமேட்டு அதை மனசில் அந்த எண்ணங்களை கொண்டு வந்து நான் இது வாங்கணும் அது இதுன்னு இந்த பேர் புகழ் இதுக்கு எல்லாத்துக்கும் ஆசைப்பட்டு எல்லாமே சுவாகா ஆக போகுது. அப்புறம் அது மேலே எதுக்கு நம்ம வந்து பற்ற வைக்கணும்? இப்போது ஒரு பொருள் வந்து இருக்குது, ரொம்ப கெட்டுப்போன ஒரு பொருளாக இருக்குது அப்படின்னா அந்த கெட்டுப்போன பொருளை வந்து அதை சாப்பிட்றதுக்கு நம்ம ஆசைப்படுவோமா? கிடையவே கிடையாது. அதுவே ஏற்கனவே நாற்றம் பிடிச்சி ஒரு மாதிரி இதுவாக இருக்குது, அதை வந்து நம்ம குப்பையில் போடணும் போடுறது தானே நம்ம நினைப்போம். அதே மாதிரி தான் இந்த முழு உலகமும் இப்போது ரொம்ப கெட்டு போயிடுச்சு. இது வந்து ரொம்ப துர்நாற்றம் அடிக்கக்கூடிய ஒரு உலகமாக இருக்குது. அப்போது இந்த உலகத்தில் நம்ம வந்து ஆசை வைக்கலாமா? அதனால் பாபா சொல்கிறாங்க, இந்த ஆசைகள் எல்லாத்துலேருந்தும் நீங்கள் விடுதலை ஆயிடுங்க.
புத்தியை வந்து ஃபுல்லாக வந்து புது உலகத்தில் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து தான் இறைவனே ஸ்தாபனை பண்ணக்கூடிய ஒரு தர்மம். அதுதான் வந்து ஆதி சனாதன தேவி தேவதா தர்மம். அந்த தர்மத்துக்கு நீங்கள் இப்போ போகணும் அப்படின்னா அதை பற்றி தான் நினைக்கணும். அதுதான் புது வீடு. இப்போ நமக்கு பாபா வந்து ஸ்தாபனை பண்ணிகிட்ருக்காருன்னா அதை பற்றி நினைக்கணும். சத்தியுகத்தில் நான் எப்படி தேவதையாக இருப்பேன், அங்கே போய் என்ன பண்ணுவோம், நம்ம என்ன மாதிரி வாழ்க்கை முறைகள் அங்கே இருக்கும், அங்கே எல்லாருமே ரொம்ப சுகமாக இருப்பாங்க, ரொம்ப அன்பாக இருப்பாங்க அப்படின்னா நம்மளும் இப்போ இங்கே அதே மாதிரி தானே தாரணை பண்ணணும். நம்ம ஆர்வத்துடன் நம்ம அப்பாவை நினைவு பண்ணுறோம், நினைவு பண்ணிவிட்டு தாரணையும் பண்ணணும். அந்த தெய்வீக குணங்களை வந்து தாரணை பண்ணணும். எல்லார்கிட்டேயும் வந்து பாபா சொல்கிறாங்க, நீங்கள் இனிமையாக நடந்துக்கணும். ரொம்ப பாபாவே வந்து இங்கே வந்து என்ன ஸ்தாபனை பண்ணுறாருன்னா ஒரு சுகமான ஒரு உலகத்தை வந்து ஸ்தாபனை பண்ணிகிட்ருக்காரு. அங்கே எல்லாமே சுகமாக இருக்கும், அன்பாக இனிமையாக இருக்கும், பால் பாயாசமாக இருப்பாங்க. அப்போது நீங்களும் எப்படி இருக்கணும் எல்லார்கிட்டேயும்? அப்புறம் நீங்கள் துக்கம் கொடுத்துட்டீங்கன்னா அப்போது என்ன, அப்புறமேட்டு நீங்கள் எப்படி வந்து அந்த சத்தியுகத்துக்கு போக முடியும்? அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எல்லார்கிட்டேயும் இனிமையாக நடந்துக்கோங்க. அப்போது வந்து மனசில் வந்து அந்த எண்ணங்கள் வரக்கூடாது. அவங்க அவங்க அவங்களோட அவங்களோட நடிப்பை தான் நடிக்கிறாங்க. ப்ளஸ் அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு குறை இருக்குது அப்படின்னா அதை அவங்க திருத்திப்பாங்க. இப்போ நம்மக்கிட்ட குறை இருக்குன்னா நம்மளுக்கு அது புரிஞ்சு அது பாபா சொல்கிறத கேட்டு அதுக்கு அதுக்கப்புறம் தான் நமக்கே உணர்றோம் நம்ம வந்து திருந்திக்கணும் அப்படின்னு. யாராவது சொல்கிறதுனால நம்ம திருந்துறோமா? கிடையாது. அப்போ அவங்களும் எப்படி இருப்பாங்க? அவங்க அவங்க ஆட்டோமேட்டிக்காக திருந்திப்பாங்க. நம்ம வேணால் மனசால் நம்ம சுபபாவனை வைக்கலாம். அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக இந்த படிப்பில் வந்து கவனம் கொடுங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஏன்னா கவனம் கொடுக்காம இருக்கும்போது என்ன நடக்கும்னா மனசு வந்து காலியாக இருக்கும். காலியாக இருந்ததுன்னா என்ன நடக்கும்? அந்த மாயா ராவணன் அந்த உடல் உணர்வு வந்து வந்துடும். உடல் உணர்வு வந்துருச்சுன்னா அப்புறமேட்டு விகாரம் இந்த உணர்வுகள்லாம் வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் கொஞ்சமாக அடுத்தடுத்து வர ஆரம்பிச்சிடும். வந்துருச்சுன்னா நிறைய பேர் விகாரங்களில் விழுந்துடுறாங்க. விழுந்துட்டாங்கன்னா அது பல வருஷமாக இப்போது ஞானத்தை நல்லா கேட்டு தாரணை பண்ணி தூய்மையாக இருந்து நல்லா வந்து புருஷார்த்தம் பண்ணி புண்ணிய காரியங்களை நிறைய பண்ணி அது எல்லாமே வந்து அதுக்கப்புறம் எல்லாமே போயிடும். அதாவது பெரிய மாடியிலேருந்து கீழே விழுந்தா எப்படி அடி விழுவும், அந்த மாதிரி தண்டனை வந்து அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்கும். அதனால் இந்த தண்டனை வந்து சில பேர் என்ன நினச்சிக்கிறாங்க, இந்த நம்மளுக்கு பதவி தானே குறைய போகுது, தண்டனை ஒன்றும் பெரிய விஷயம்லாம் கிடையாது போல இருக்குது, நம்ம அங்கே சூட்சும வதனத்தில் நம்மளுக்கு இந்த பதவி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிடுவாங்க. அது அந்த மா அது வந்து தண்டனையே கிடையாது. சூட்சும, அதாவது இந்த உலகத்தை விட்டு நம்ம வெளியில் போயிட்டாலே, அதாவது சூட்சும உடலோட வெளியில் போய் சூட்சும உலகத்துக்கு நம்ம போகிறோனாலே தூய்மையாயிட்டு தான் நம்ம போக முடியும். அங்கே வந்து ஈஸியாலாம் போக முடியாது அந்த உலகத்துக்கு. ஸோ அப்போது தண்டனை வந்து எல்லாமே எங்கே கிடைக்கும்னா இந்த உலகத்திலே கிடச்சிரும். அது நம்ம இந்த சரீரத்தை விட்டால் கூட போக முடியாது, அது முழுமையாக தூய்மையானால் தான் போக முடியும். அதனால் தண்டனை, இந்த தர்மராஜ்புரி, இது எல்லாமே வந்து இங்கே தான், அங்கே கிடையாது. இதை வந்து நம்ம நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். அப்போது எண்ணெய் கடலில் வந்து எரித்து சாம்பல் ஆக்கிடுவாங்க, இந்த மாதிரி தண்டனை அந்த கருட புராணத்தில் சொன்ன மாதிரி கருட புராணத்தில் சொன்ன மாதிரிலாம் வந்து நடக்காது தான். ஆனால் அந்த மாதிரி நம்ம மனநிலை வந்து அந்தளவுக்கு மோசமாக, அதாவது ஒரு எண்ணெயில் போட்டு வறுத்தாங்கன்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி உள்ளம் வந்து உறுத்திக்கிட்டே இருக்குமா. பாபா சொல்கிறாங்க, இந்த மாதிரி யாராவது விகாரத்தில் போயிட்டாங்கன்னா அவங்க உள்ளம் வந்து அப்படி உறுத்தும், அவங்களால ஞானத்தை சொல்ல முடியாது, அவங்க பாபாவை நினைவு பண்ண முடியாது. மெயினாக அது ரொம்ப ஒரு மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். ஆத்மான தன்னை உணர முடியாமல் போகும், அதுதான் தண்டனை. ஆத்மான உணர்னாலே இந்த மன நிம்மதி போயிடும், சுகம் சாந்தி. அப்புறம் பாபாவை நினைவு பண்ண முடியல, அவர் நம் அவர் பேசுகிறத நமக்கு கேட்கவே மாட்டேங்குது. ஏன்னா இறைவனே இப்போ வந்து பேசுகிறாரு, நம்ம ஆத்மானு உணர்ந்து அவர்கிட்ட ஏதாவது கேள்வி கேட்குறோம், ஏதாவது பேசுகிறோன்னா அவர் திரும்பவும் நம்மக்கிட்ட பேசுகிறாரு, அதை நம்மளுக்கு நல்லாவே காதில் கேட்குது. பரந்தாமத்திலே இருந்தாலும் இந்த வைஃபை ஜி ஜிபி மாதிரி அந்த ஆண்டனா நமக்கு வந்து இருக்குது, ஆட்டோமேட்டிக்காக அந்த மனசில் வந்து கொடுத்துருக்காரு புத்தியில், திவ்ய புத்தி மூலிமா. அவர் என்ன பேசுகிறாரோ இங்கேயே நம்ம கேட்க முடியும். ஆனால் தண்டனை என்னன்னா அது கேட்காம போயிடும்.
அவர் பேசுகிறது கேட்கலன்னா அது மிகப்பெரிய தண்டனையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி தண்டனை எல்லாமே இங்கே கிடைக்கும். அதனால் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தண்டனை கிடைக்காம இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நம்ம நம்ம தப்பு பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றதுல அதில் வந்து கவனம் கொடுக்கணும். நம்ம இனிமே வந்து எந்த ஒரு தவறும் நம்ம மூலிமா நடந்துடவே கூடாது, எப்பயுமே தூய்மையாக இருக்கணும் அப்படின்னா அதுக்கு பாபா என்னென்ன சொல்கிறாரோ அதை வந்து நடைமுறையில் கொண்டு வரணும். முரளி படித்தா மட்டும் நம்ம வந்து தூய்மையாக முடியாது, அதை வந்து நம்ம ப்ராக்டிஸ் பண்ணணும். நம்ம படிக்கிறது என்னமோ ஒரு ஒரு மணி நேரம் படிப்போம், இல்லை வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம வந்து கேட்குறோம் அப்படின்னா நாள் ஃபுல்லாக இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம்மளுக்கு பன்னிரெண்டு மணி நேரம் நம்மளுக்கு வந்து இருக்குது சாலிடாக. அதில் வந்து நம்ம என்ன பண்ணுறோம் அதில் வந்து நம்ம கவனம் கொடுக்கணும். அப்போது நம்ம நடந்தாலும் என்ன பண்ணாலும் சரி, அதுக்கு தான் பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் வந்து என்ன காரியம் வேணால் பண்ணுங்க, ஆனால் வந்து தன்னை ஆத்மானு உணருங்க ஃபஸ்ட்டு. இப்போது நம்ம நடக்க நடந்துகிட்ருக்கோம், இப்போ நம்ம ஏதாவது ஒரு செயல் செய்கிறோம், உட்கார்றோம், என்ன பண்ணாலும் சரி, இப்போ நம்ம என்ன ஏதாவது பண்ணிகிட்ருக்கும் போது ஒரு இடத்துல போய் உட்காருவோம். உட்காராமல் நம்ம எந்த வேலையும் பண்ண மாட்டோம். உட்கார்றோம் அப்படின்னா அப்போ உட்காரும் போது நம்ம பாபாவை நினைவு பண்ணணும் அப்படின்னு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பண்ணிகிட்டே இருக்கிறோம். ஒரு ஒரு நாளும் நம்ம அந்த மாதிரி அது ஒரு பழக்கமாகவே ஏற்படுத்திட்டோன்னா அப்போ உட்காரும் போதெல்லாம் நம்மளுக்கு பாபாவோட நினைவு வந்துடும். ஆத்மானு உணர்ந்து அப்படியே பாபாவை நினைவு பண்ணுறோம். அப்போது நம்ம நடக்கிறோம் அப்படின்னா நம்ம ஆத்மா, நான் வந்து ஆத்மா தான், இந்த உடல் கிடையாது அப்படின்னு அந்த உணர்வுலேயே நம்ம நடக்கிறோம். அப்படியே பாபாவும் என் கூடவே இருக்கார், அவரும் எனக்கு எனக்கிட்டேயே இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்டேருந்து நமக்கு சக்தி வந்துகிட்டே இருக்குது. அப்படியே நம்ம நடக்கிறோம். அப்படியே அந்த ப்ராக்டிஸ் பண்ண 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 நம்ம எந்த காரியம் பண்ணாலும் நமக்கு வந்து அந்த சோல் கான்ஷியஸ் ஸ்டேஜ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போது நம்ம ஏதாவது தொழிலுக்கு கூட வந்து பண்ணலாம், இப்போது நம்ம வேலைக்கு போகலாம், எந்த காரியம் வேணால் பண்ணலாம். ஆனால் டைம் வந்து நமக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். எல்லார்ட்டையும் பேசிகிட்டே இருந்தாலும் சோல் கான்ஷியஸ்லேருந்து அவங்களுக்கு சக்திகள் கொடுத்துக்கிட்டே நம்ம பேசலாம். பாபாவோட சக்தி அவங்களுக்கு போயிட்டுருக்கு, அவங்களுக்கு நல்லது நடக்கட்டும், அவங்க தூய்மையாகட்டும், அப்படி இப்படின்னு நம்ம வந்து ஏதாவது ப்ராக்டிஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். அப்போது ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து என்ன பண்ணால், அப்பாவை நம்ம இப்போ வந்து நினைவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆத்மானு உணர்ந்து நம்ம நினைவு பண்ணலாம். நிச்சயமாக நம்மளுக்கு வந்து நேரம் வந்து கிடைக்கும். நேரமே இல்லை அப்படின்லாம் கிடையவே கிடையாது. ஏன்னா நம்ம இப்போ என்ன பண்ணுறோமோ அதே தான் அடுத்த கல்பத்துலேயும் நடக்கும். இப்போ நம்ம நேரத்தை பிடிச்சி நம்ம வந்து பண்ணுறோம், அந்த நேரத்தை வந்து கவனம் கொடுத்து நம்ம பாபாவை நினைவு பண்ணுறோன்னா அதே தான் அடுத்த கல்பத்திலும் நடக்கும். இப்போ நம்ம ஒரு வேளை எனக்கு நேரமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாமல் விட்டுட்டோன்னா அதுதான் அடுத்த கல்பத்திலும் நடக்கும். அப்போ நம்ம தோல்வி அடையிறதுக்கான காரணமே நம்ம தான். அதை வந்து மாயா, ராவணன் இது தான் தோல்வி அடைய வச்சிருச்சு அப்படின்லாம் கிடையாது. நம்மளோட அந்த கவனக்குறைவு தான். அதுக்கு தான் பாபா சொல்கிறாங்க, அது கூட வந்து ஒரு விகாரமாக இருக்குது, நீங்கள் ரொம்ப கவனம் கொடுங்க. பாபா சொல்கிறாங்க, எனக்கு வந்து தெரியும் யார் வந்து அந்த மாதிரி தவறு செஞ்சுருக்கா அப்படின்னு. அவங்க பேர் கூட என்னால் சொல்ல முடியும், ஆனால் நான் வந்து சொல்ல மாட்டேன். அப்புறமேட்டு எல்லாருமே அவங்கள வந்து தவறாக வந்து நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வந்து நான் சொல்ல மாட்டேன். உங்களுக்கும் தெரியும், பாபாவாகிய எனக்கும் தெரியும். அதனால் நீங்கள் வந்து இனிமேல் வந்து பாபா வந்து உங்களை பற்றி சொல்லாமல் இருக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து தூய்மையாகி காமிக்கணும். ஏன்னா தூய்மையாக ஆக ஆக தான் நீங்கள் வந்து சதோ பிரதானம் ஆக முடியும், முழு உலகத்துக்கும் எஜமானராக ஆக முடியும். அதுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் வந்து நமக்கு வரணும். நம்ம பாபாவை நினைவு பண்ணுறதன் மூலியமாகவே, ஒரு சிம்பிளான ஒரு விஷயத்த மூலியமாகவே நம்ம வந்து ஒருத்தர் மேலே நம்ம வந்து உண்மையான அன்பு வைக்கிறோம், அவ்வளோதான். இந்த உலகத்தை மறந்து உண்மையான அன்பு, அதுவும் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடலே இல்லை. அவர் வந்து இறந்தெல்லாம் போகவே மாட்டார், எப்பயுமே நம்ம நம்ம கூடவே இருப்பார். அதுவும் நம்ம இந்த கல்பத்தில் இந்த ஒரு முறை மட்டும்தான். அப்போ நம்ம உயிர் போகிற வரைக்கும் நம்ம இந்த பிறவி எடுத்துட்டோம், இந்த பிறவியில் முழுமையாக நம்ம இருந்து இறக்குற வரைக்கும் நம்ம இந்த படிப்பை வந்து படிச்சுக்கிட்டே இருக்கணும். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எல்லாம் தெரிஞ்சிருச்சு, மகாரதிகளாக இருக்கீங்கன்னா கூட தினமும் வந்து படித்தே ஆகணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா வந்து வரம் கொடுக்குறாங்க. அது என்ன வரம்னா, எப்பயுமே நம்ம வந்து மகிழ்ச்சி, ஊக்கம், உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய புகழுக்குரிய ஆத்மாவாக, பூஜைக்கு தக்க ஆத்மாவாக ஆகுக அப்படின்னு. அதாவது நம்ம வந்து எல்லார்கிட்ட இருந்தும் சான்றிதழ், சர்டிஃபிகேட், அதாவது திருப்தின்ற சர்டிஃபிகேட் நம்ம வாங்குகிறோம் அப்படின்னாலே நம்ம வந்து இயல்பாகவே மகிழ்ச்சிக்குரிய ஆத்மாவாக தான் இருப்போம். ஏன்னா சில பேர் வந்து அன்பாக நடந்துப்பாங்க, சில பேர் வந்து காயப்படுத்துவாங்க. அவங்க காயப்படுத்தினாலும் அந்த துக்கத்தை நம்ம எடுத்துக்காமல் மகிழ்ச்சியாக இருந்து, நான் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும் போது தான் மத் அவங்களுக்கும் வந்து மகிழ்ச்சியை வந்து கொடுக்க முடியும். அப்போது நம்ம வந்து என்ன பண்ணாலும் நம்ம நம்மளுக்குள்ளே தான் அந்த மகிழ்ச்சி இருக்குது அப்படின்னு ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு அவங்க அவங்களோட துக்கத்தை தான் வெளிப்படுத்துகிறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கும் நம்ம மகிழ்ச்சியை கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து புகழுக்குரியவர்களாக மாறிடுவோம் மற்றும் பூஜைக்குரிய ஆத்மாக்களாக மாறிடுவோம். அவங்க வந்து எல்லாருமே யாரெல்லாம் நம்மக்கிட்ட வந்து மகிழ்ச்சி, சுகம், அந்த ஊக்கம், உற்சாகத்தை நம்ம மூலியமாக பெறுறாங்களோ அவங்க எல்லாருமே நமக்கு பக்தர்களாகவும் மாறிடுவாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. ஸ்லோகன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பாபா பாபா கிட்டேருந்து அப்பா கிட்டேருந்து ஆசீர்வாதங்கள் நம்மளுக்கு கிடைக்கணுன்னா அவர் மேலே வந்து உள்ளபூர்வமான அன்பு வைக்கணும். அவர் அதுதான் முன்னாடி சொன்ன மாதிரி அவர் தான் வந்து எப்பயுமே இருப்பார். எப்பயுமே நம்ம கூடவே நம்ம நம்ம கூட உண்மையான அன்பு அவர் தான் காமிப்பார். அப்புறம் அவர் மேலே நம்ம ஏன் உள்ளபூர்வமான அன்பு வைக்கக்கூடாது? அப்போ அவர்கிட்ட இருந்து நமக்கு ஆசீர்வாதம் கிடச்சிக்கிட்டே இருக்கும். மெயினாக அவரை நம்ம திருப்திப்படுத்திட்டோம்னாலே நம்ம யார்கிட்ட இருந்தும் எதையுமே எதிர்பார்க்கவே மாட்டோம். எதிர்பார்க்கலனாலே நமக்கு வந்து எந்த ஒரு துன்பமும் இல்லாமல் இருக்கும். பாபாவுக்கு மிக மிக நன்றி. எங்களுக்கு இந்த ஞானத்தை கொடுத்து எங்களை வந்து இந்த தண்டனைகள்லேருந்து மெயினாக வந்து காப்பாற்றிருக்கீங்க. ரொம்ப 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 நன்றி பாபா. ஓம் சாந்தி.